இல்லை மாமா, இருந்தாலும்.
என்ன இருந்தாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லை, விடு.
சத்யா வாங்க.
ஆ வரேன் அருண். விட மாட்டாங்க போலயே. இங்கன பேசாட்டுக்கு நிக்கலான்னு பார்த்தா சும்மா அங்க அங்க கூப்பிட்டுட்டே இருக்காங்க. சரி போய் தொலைவோம், என்ன செய்யறது. சத்யா எத்தனை மணிக்கிட்டி வந்த? இப்பதான் வந்தேன். என்ன நீ ஒரு ஆளு தான் வர்ற? வசந்தி சித்தி எல்லாம் வரலையாக்கும்? இல்லடி. எங்க இந்த சோனி சொல்லிட்டு வந்தாதானே வசந்தி வருவா. இவ எனக்கு என்னன்னு ஒரு வார்த்தை அவகிட்ட சொல்லலடி. அப்புறம் அவ எப்படி நான் வருவேன்பா? அவ வரமாட்டேன்ட்டா. சானும் கூப்பிட்டு பார்த்தேன், வா வசந்தி, அவ ஏதோ ஒரு யாபகத்தில் போயிட்டாடி, வாடின்னு கூப்பிட்டேன். நான் வர முடியாது போங்கன்ட்டா. சரி போ, நாம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. உங்க அப்பா அந்த வண்டியை எடுத்துட்டு இந்த வாரேனாரு. தம்பி எங்க? அவன் இந்த அப்பாவோட வாரேன். அப்புறம் அவன் வராமையா நாங்க மட்டும் வருவோம். சரி சரி. அம்மா வாமா, அப்பா எங்க? வாரம்மா, அப்பாவும் தம்பியும் பின்னாடி வாராக. வண்டியை நிறுத்திட்டு வாரேன்னு சொன்னாருமா. அந்த வாரா. ஓ சின்ன மக அழைக்கிறா, போ போ, கூப்பிடுறாளே. அதான் அதான். சரி வா, ஏன் இங்கன்னு நிக்கிற? வாடி அங்க போவோம். போ வரேன். போ வரேனா? ஏன் எதுவும் கோவமா? சோனி உங்ககிட்ட பேசினாலா இல்லையா? பேசினால வாக்கான்னு. ம், அதுக்கு என்ன குறைச்சல், நல்லா தான் பேசுச்சு. அப்புறம் ஏண்டி சொல்லுன்னு கோவமாவே இருக்க? நான் ஒன்றும் கோவப்படல தாயே, நீ போறியா கொஞ்சம் அதை விட்டுட்டு நொய்யி நொய்யின்ட்டு இருக்க. போமா முதல்ல. என்னமோ பண்ணு, உன்கிட்ட ஒன்றும் பேசிடக்கூடாது, மூஞ்ச சுர்ருன்னு காமிச்சிட்டு அடப்பா. வாடி அங்கிட்டு போய் நிப்போன்னா அங்கே நின்றுக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கா. என்னமோ நினச்சிக்கிற மாட்டாக. வா அங்கிட்டு போவோம். போமா வரேன். அர்ஜுன் தம்பி பாப்பாலாம் எங்கடி? ரெண்டு பேர் கூட்டிட்டு வரலையா? இல்லை இல்லை, அதெல்லாம் கூட்டிட்டு வரல, வீட்டில் விட்டு வந்துட்டோம். சத்யா அறிவு இருக்கா இல்லையா உனக்கெல்லாம்? சொல்லு, அறிவு இருக்கா இல்லையா? விட்டுட்டு வந்துட்டியா? யார் வீட்டுக்கோ ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க. உன் தங்கச்சி வீட்டில் தானேடி, அதுக்கு பிள்ளைகளை கூட்டிட்டு வரக்கூடாதா? பிள்ளைகளை விட்டுட்டு வந்துட்டேன்னு அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்க. விட்டுட்டு வந்துட்டா விட்டுட்டு வந்துட்டேன்னா அசால்ட்டா சொல்ல முடியும், கூட்டிட்டு வந்தாதான் கூட்டிட்டு வந்தேன்னு சொல்ல முடியும். உனக்கு என்ன இப்ப பிரச்சனை? இங்க பாரு சத்யா, வர வர ஓவரா பண்ற சொல்லிட்டேன். யாரு ஓவரா பண்றா? நீ தான் ரொம்ப பண்ற. போ கொஞ்சம் ஆடி போறேன். சப்பா.
அப்பா, சத்யாக்கா, சத்யாக்கா, பாப்பா கூட்டிட்டு வந்தியா? இன்னைக்கு பாப்பா கூட ஜாலியா விளையாடணும். ரொம்ப நாள் ஆச்சு பாப்பாவை பார்த்து. ஏன்க்கா நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டேங்கிறா? பாப்பா கூட விளையாடணும் பார்க்கணும் நான் ரொம்ப ஆசைப்படுவேன். நீ தாக்கா கூட்டிட்டே வர மாட்டேங்கிற பாப்பாலாம்.
சத்யா எப்பம்மா வந்தீங்க? மாப்பிள்ளை வந்திருக்காரா?
ஆ வந்திருக்காருப்பா.
மாப்பிள்ளை எங்க?
அங்கதான் வெளியில இருக்காரு.
சரி, ஏமா அங்கன நிக்கிற? ஆ சோனி இந்த வந்துட்டேன்.
அப்பா வரும்போது சத்யாவை கூட்டிட்டு வாங்க, சத்யா அங்கேயே நிக்கிறா.
என்னம்மா நீ இங்கே நிக்கிறன்னு சோனி சொல்லிக்கிட்டு இருக்கா, ஏன் இங்கே நிக்கிற?
அப்பா சும்மாதான்.
சும்மா தானா? ஏதோ கோவமா இருக்க மாதிரி இருக்கு. உனக்கும் மாப்பிள்ளைக்கு எதுவும் சண்டையாயா?
அதெல்லாம் எதுவும் இல்லப்பா, ஒரு சண்டையும் எங்களுக்குள்ள கிடையாது.
சரிம்மா, வா குட்டி பிள்ளைக்கு போய் கேக் வெட்டுவோமா? போவோமா?
போங்கப்பா, நான் வரேன்.
வா சத்யாக்கா.
வாக்கா அங்க போவோம்.
ஏய் நீ போடா, நான் வரேன். அப்பா வரேங்கப்பா, போங்கப்பா.
ம் சரிம்மா.
அடடே
நல்லா இருக்கீங்களா?
அழகா கேட்குறானே, நல்லா இருக்கீங்களான்னு. நான் நல்லா இருக்கையா, நீ நல்லா இருக்கியா? வாங்கப்பா தம்பி, இப்போதான் வரீங்களா? ரொம்ப நேரமாக நீங்கள் வரல வரல ஃபோன் பண்ணிட்டு இருந்தோம். ஏன் லேட்டு? வீட்டில் அப்படி என்ன வேலை?
அப்படியெல்லாம் இல்லை, வார வழியில கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்க வேண்டியதா இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு அக்கா.
ஓ அப்படியா, சரிப்பா. சரி வாங்க. ஏன் சத்யா இங்கே நின்றுட்டு இருக்க? போமா அங்கே போ. ஏ வாங்க போவோம், வாங்க போவோம்.
ஆ அந்த தான் போவோம்க்கா. சத்யா வாமா.
சப்பா விட மாட்டாங்க போல, வா வா வான்னு படுத்துறாங்க. சரி போய் தொலைவோம், வேற வழி இல்லை, நம்மளை விடவும் செய்யாதுக.
டேய் பெரியவனே, எங்கடா உன் பொண்டாட்டிய காணோம், பிள்ளையும் காணோம்? அப்பா அதெல்லாம் தும்முற எடுத்து இருக்குப்பா. அதெல்லாம் வந்தா என்ன வரலன்னா என்ன, விடுங்க. நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டேன், வர மாதிரி தெரியல. சரி ஓகே, நீ வந்தா வா, வராட்டி போ அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன்ப்பா. அறிவு இருக்கா? எத்தனை தடவை சொல்லியாச்சு, கூப்பிட்டாச்சு, ஏன்டா அப்படி இருக்கு? நானும் கூட கூப்பிட்டேன்டா, சீலா வாமா அப்படி வந்து நில்லுவான்னு. மூஞ்சி அப்படி திருப்பிட்டு போகுது. சோனிய என்னடா பண்ணுச்சு? சோனிய அத்தனை தடவை கூப்பிட்டுருச்சு கிளம்ப சொல்லி, கிளம்பு வேணாங்குது. என்ன பெரியவனே, அவளை பத்தி உங்களுக்கு தெரியாதாப்பா? இப்ப மட்டுமா அப்படி பண்றா? அவ எப்பவுமே அப்படிதான் பண்ணுவா. அவளை பத்தி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. விடுங்க, நீங்க போய் இதை பெருசா எடுத்துக்காதீங்கப்பா. இல்லடா, இருந்தாலும் வீட்டுல நடக்கிற விசேஷத்துல கலந்துக்காம அப்புறம் எதுக்குடா இருக்கணும் சொல்லு? எதுக்கு இருக்கணும்? கலந்துக்கிறது இல்லையா? நமக்கு தெரியுது, அவளுக்கு தெரியணும்ல. சரி சரி அருணு, நேரம் ஆகுது, கேக்க கட் பண்ணுங்க. எல்லாரும் ஹாப்பி பர்த்டே. அப்புக்குட்டி இந்திரா, கத்திய புடி.
Happy birthday to you, happy birthday to my செல்லக்குட்டி, Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to my செல்லக்குட்டி. Happy birthday to you. தங்கம், எல்லாருக்கும் கேக் ஊட்டி விடுங்க.
Sathya கொஞ்சம் நவருடி. ஆ வாங்கிட்டு தம்பிக்கு போட்டு விடுங்க அந்த செயினை, வாங்குங்க.
ஏன்க்கா சும்மா ஒரு இதுக்கு சொல்லிட்டு வந்ததுக்கு உடனே செயினை வாங்கிட்டு வந்துட்டியா?
ஏப்பா அது வந்து என்னதான் இருந்தாலும் மகளா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சொல்லியாச்சு, சொன்னதை உடனே செய்யணும் இல்லையா? நாளை பின்ன சொல்லி காட்டிடக்கூடாது.
அவ வேணும்னு சொல்லியிருக்கா, நீங்க அதை பெருசா எடுத்துக்கிட்டீங்க அவ்வளவுதான். ஆனா வேணும்னு சொன்னதை ஏன் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. இப்ப எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வரணும்னு அவசியமா? நாங்க என்ன அப்படி அவங்க கிட்ட இது கண்டிப்பா நீங்க வாங்கிட்டு வந்துதான் ஆகணும்னு சொன்னோம்.
நீங்க சொல்றீங்களோ சொல்லலையோப்பா, இது எங்களோட கடமை. நாளை பின்ன ஒன்றும் செய்யலைன்னு சொல்லிடக்கூடாது. அதனால தான்ப்பா நான் வாங்கிட்டு வந்ததே. ஆமா
ஏக்கா, இது நாள் வரைக்கும் நீங்க அது செய்யல இது செய்யலன்னு நாங்க சொல்லியிருக்கோமா?
தானே செல்வி, அப்படி யாராவது நாங்கள் சொல்லியிருக்கோமா? நீ ஏன் செல்வி ஏன் செல்வி நினச்சி இப்படி பண்ண? ஆ எங்களுக்கெல்லாம் வேண்டாம்ப்பா, தயவு செஞ்சு வேணாம். தயவு செஞ்சு நீ எடுத்துட்டு போயிருமா. எனக்கு இந்த செயின் என் பிள்ளைக்கெல்லாம் வேணாம். என் பிள்ளைக்கு நிறையவே நாங்கள் வச்சுருக்கோம்மா, வேண்டாம். வேணான்னு சொன்னேன்னா அடிச்சு போட்டுருவேன் பார்த்துக்க. ஏய் அவனுக்கு ஆசையாக பிறந்த நாளுக்கு மொதல் பிள்ளை வேற ஆம்பளை பிள்ளை, அவனுக்கு ஆசையாக நான் பிறந்த நாளுக்கு வாங்கிட்டு வர்றேன், நீ ஏண்டி வேணாங்கிற?
சரி விடுங்க, வாங்கிட்டு வந்தாச்சு, இனிமே வேணான்லாம் சொல்லக்கூடாது அதை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, 2 பவுனு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிள்ளைக்கு போட வேண்டிய கடமை போட்டு தான் ஆகணும். யாரும் வேணாம்லாம் சொல்ல வேணாம். பிள்ளைக்கு போட்டு விடு செல்வி, நீயே போட்டு விடு செல்வி.
அப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான்ப்பா. நான் அம்மா கிட்ட என்னமோ கேட்டேன் தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அம்மா கிட்ட நான் கேட்டுட்டு சண்டை போட்டுட்டு வந்துட்டேன்ப்பா. ஆனால் சத்யாவுக்கு என்னப்பா என் மேலே கோவம் அப்படி? அவள் அவ்வளோ டென்ஷன் ஆகி கோவப்படுறாப்பா. அதுதான் என்னால் தாங்கிக்கிற முடியல தெரியுமா? நான் ஜாலிக்கு ஒரு காமெடிக்கு தான்ப்பா அம்மாட்ட கேட்டேன். ஆனால் அவ கோவப்பட்டு என்னை எப்படி பேசுனா தெரியுமா? உங்கள் வீட்டுக்கு போனப்ப நான் சத்த நேரம் கூட உக்காரலப்பா. அப்பவே எழுந்து நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன்ப்பா. ஏன்பா அப்படி சத்யாக்கு கோவம்? சரி சரி விடுங்க, இதெல்லாம் இப்ப பேசுற நேரமா? பிள்ளைக்கு கேக்கு ஊட்டி விட்டு எல்லாரும் ஊட்டி விடுங்க. சாப்பாடு வந்துருச்சான்னு பாடுறாருன்னு சாப்பாடு போடணும்.
சரி செயின் என்ன வாங்கிட்டு வந்தாச்சு, போட்டு விட வேண்டியதானே?
இல்ல மாமா, நடந்ததை சொன்னேன் அவ்வளோதான். என்ன பிள ஓவரா போற? என்ன நடந்ததை சொன்ன? எல்லாம் பேசுறீல்ல, இந்த செயின் எப்படி வந்துச்சுன்னு கேளு, சொல்றேன் நானு. எப்படி தெரியுமா? அர்ஜுன் மாமா காசு கொடுத்தாரு. என் வீட்டுக்காரர் கொடுத்து தான் அம்மா அப்பா செயின் வாங்கிட்டு வந்திருக்கு. அது தெரியுமா? முதல்ல பெரிய இவ்வ மாட்டுக்கு பேசிட்டு வந்தா எங்கள்கிட்ட ஒரு நல்லா வாங்க போங்கன்னு கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன்ட்டா. அப்படி பேசிட்டு வந்தீல்ல? சொல்லு, எப்படி பேசிட்டு வந்தீல்ல? இப்போ அந்த மூஞ்ச எங்க கொண்டு போய் வச்சுக்குவ? என் புருஷன் தான் காசு கொடுத்து உன் மவனுக்கு வாங்கிட்டு வந்திருக்க அம்மா. இப்போ என்ன சொல்லுவ சொல்லு? சத்யா வாய முறி. இப்போ என்ன கொடுத்தா என்ன? நான் அப்புறம் யாருக்கிட்ட போய் கடன் கேட்பேன்?
சத்யா எப்ப எதை பேசுறேன்னு தெரியாதா உனக்கு? அறிவு கட்டத்தனமா பேசிட்டு இருக்கா. சோனி விடு சோனி, உங்க அக்காவை பத்தி தான் உனக்கு தெரியும்ல. நல்ல நாள் அதுவுமா ரெண்டு பேரும் ஏன் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எப்பவுமே இப்படித்தானா? நல்ல நாள் அதுவுமா அப்படித்தான் சண்டை போட்டுட்டே இருப்பீங்களா? விடுங்க சண்டையை முதல்ல விடுங்க. விட்டுட்டு முதல்ல பிள்ளைக்கு கேக் வெட்டுற வேலையை பாருங்க. சும்மா எப்ப பார்த்தாலும் சண்டை, எப்ப பார்த்தாலும் சண்டை தான் உங்களுக்குள்ள. அப்புறம் செல்வி அக்கா காசுன்னு வந்து கேட்டா நான் உதவாம யார் உதவுவா? பையங்கிற முறையில நான் தானே. நான் தான் இருக்கேன். நானு இல்லைன்னா அருண். அருண் வீட்டுக்கு செய்ய, அருண் பிள்ளைக்கு செய்யணும்னா என்கிட்ட தான் கேட்க முடியும். என் பிள்ளைக்கு செய்யணும்னா அருண்கிட்ட தான் கேட்பாங்க. அந்த மாதிரி மாத்தி மாத்தி தானே உதவிக்கிறனும். இதுல என்ன இருக்கு? இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் ஏன் மாமா இவ சொல்லி காமிக்கிறான், ஏன் என் புருஷன் தான் கொடுத்து அம்மா வாங்கிட்டு வந்துச்சு அப்படின்னு?
எப்ப அர்ஜுன் தம்பி, சத்யா பேசாம இருங்க. கடனை நான் ஒரு மாசத்துக்குள்ள அந்த 1 லட்சத்தை கொடுத்துருவேன். ஏன் நீங்க சண்டை ஓடி சண்டை ஓட்டுட்டு இருக்கியே? விட்டு தள்ளுங்க. ஆமா, உன் புருஷன்கிட்ட தான் வாங்கிட்டு வந்தா காசு. இப்ப என்ன சத்யா அதுக்கு என்ன பண்ணணுங்கிற? மூஞ்சிய கொடூரமா வச்சுக்கிட்டு நிக்கிறா. ஒண்ணு நல்ல பிள்ளையா இங்க நல்லவளா இருக்கிறதா இருந்தா சிரிச்ச மூஞ்சியோட இருக்கிறதா இருந்தா வரணும். இல்லைன்னா பேசாம வீட்டுல இருக்க வேண்டியதானே. அங்கே இருந்து கிளம்பி எல்லாருக்கிட்டையும் ஏன் மூஞ்சியை காட்டிட்டு இருக்கணும்? அவசியமா என்ன? அதுக்கு பேசாம வீட்டிலே இருந்துட்டு போயிடலாமே.
நீங்களுமா நீங்களுமான்னு கேட்டேன். என்னப்பா ஒரு மாதிரி தான் பேசுறீங்க?
பின்ன என்னம்மா, எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க? பழசெல்லாம் இப்ப இங்க பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரமா? சொல்லு, நீயே சொல்லு. அதெல்லாம் பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரமான்னு கேட்டேன். காசு வாங்கினது உண்மைதான், அதை வந்து சொல்லி காமிச்சிட்டு இருக்க எல்லாரும் முன்னாடியும். அப்ப எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்காது, உங்ககிட்ட காசை வாங்கி இதை வாங்கிட்டு வந்திருக்கோன்னு சொல்லுமா? வாங்கிட்டு வந்திருக்கோன்னு ஒரு மாதிரி இருக்காதா?
பா இப்ப என்னப்பா நான் சொன்னதுனால என்னாச்சு? ரொம்ப கோவப்படுறீங்க. உண்மையை தான் நான் சொன்னேன், பொய்யவா நான் சொன்னேன்? நீங்க உண்மைக்குமே யார்கிட்ட வாங்குனீங்க? அர்ஜுன் மாமாட்ட தானே வாங்குனீங்க.
எல்லாம் சரிதான், இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு எல்லாரும் முன்னாடியும் அவர்கிட்ட வாங்கி தான் நகை வாங்கணுங்கிறத ஏன் இப்படி சொல்ற?
சரி விடுங்கப்பா, தப்பு தான், தெரியாம சொல்லிட்டேன், போதுமா?
அதுக்காக இல்லைம்மா, இன்னொரு வாட்டி இந்த மாதிரி எல்லாம் பேசாத, அதுக்கு தான் நான் சொல்ல வரேன்.
செல்விக்கா, நான் ஒன்னே ஒன்று சொல்லவா? எனக்கு இந்த நகை வேண்டாம்.
ஏன் தம்பி எப்படி சொல்றீங்க? ஏன் வேண்டாம்?
சத்யா இப்படியெல்லாம் சொல்லும்போது அதை நான் வாங்குறது எனக்கு சரிப்பட்டு வரல. எனக்கு நகை வேணாம். என் பிள்ளைக்கு எத்தனையோ செயின் இருக்கு, இதை தான் போட்டு அழகு பார்க்கணும்னு அவசியம் இல்லைக்கா. எனக்கு வேண்டாம் ப்ளீஸ். உண்மையை சொல்லணும்னா எனக்கு சத்தியமா வேணாம், நீங்க வைங்க. டேய் மச்சான், அவ ஏதோ சும்மா விளையாட்டுக்கு பேசிட்டு இருக்கா, நீ ஏன்டா அதை போய் சீரியஸா எடுத்துட்டு இருக்கா? டேய் விர்ரா, அதெல்லாம் ஏன் வேணான்னு சொல்ற? ஆசையா குழந்தைக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதை போய் வேணாங்கிற. அப்படி ஒன்றும் கடை வாங்கி எனக்கு போடணும், அதை நான் வாங்கணும்னு அவசியம் இல்லை செல்விக்கா. அப்படி கடன் வாங்கினதை இந்த நகையை கொண்டு திருப்பி நகைக்கடையிலே ரிட்டர்ன் பண்ணிட்டு பணத்தை கடனை அடைச்சிருங்க. நான் அதான் சொல்ல வரேன். ஏன்னா நீங்கள் அடைக்கணும்னு சொல்றீங்க, சத்யா சொல்லி காமிக்குது. அதனால எனக்கு இந்த நகை வேணாம். இப்படிப்பட்ட நகை பாவம், நீங்கள் அந்த கடனை அடைக்க எவ்வளோ நாள் கஷ்டப்படணும் இல்லையா? எனக்கு வேணாக்கா. இப்போ என்ன நகை இல்லைன்னா என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது எப்படிப்பா பிள்ளைக்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், பிள்ளைக்கு நான் வாங்கிட்டு வந்ததை போய் நீ வேணாங்கிற, நல்லாவா இருக்கு? சொல்கிறத கேளுப்பா, வேணான்லாம் சொல்லாதீங்க. ஆசையாக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எல்லாம் ஓகே தாக்கா, நீங்கள் ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ஆனால் எனக்கு வாங்கிக்க விருப்பம் கிடையாது. நீங்கள் உண்மையாக நீங்கள் அவ கையில இருந்து காசு எடுத்து வாங்கி ஆசையாக பிரியமாக இருந்தால் அது வேற. நீங்கள் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி வாங்கிட்டு வர்றது எனக்கு அது விருப்பம் பெருசாக இல்லைக்கா.
இல்லைப்பா, நீங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வாங்கி தான் ஆகணும்.
சரி விடு அருணே, வாங்கிக்க, இதுல என்ன இருக்கு? யாரா இருந்தாலும் கையில காசு வச்சுட்டா வாங்கிட்டு வருவாங்க, கடனுக்கு தானே வாங்கிட்டு வருவாங்க.